வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பாண்டியன் வீட்டுக்கு ஏற்ற மருமகளாகவும் மாமியாருக்கு ஏற்ற மருமகள் செந்திலுக்கு சரியான பொண்டாட்டி என்று மீனா அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து வந்தார். அந்த வகையில இப்படி ஒரு மருமகள் வீட்டுக்கு கிடைத்தால் எந்த பிரச்சனையும் வராது என்று யோசிக்கும் அளவிற்கு மீனாவின் கதாபாத்திரம் மக்களை கவர்ந்துவிட்டது. இன்னும் இவருடைய கதாபாத்திரம் சுவாரஸ்யமாக அமைவதற்கு மீனாவின் கணவராக செந்தில் கதாபாத்திரத்தில் நடித்த வசந்த் வம்சிக்கு பதிலாக ஜீவா கேரக்டரில் நடித்த வெங்கட் என்ட்ரி கொடுத்து விட்டார். இதனைத் தொடர்ந்து மீனா அப்பாவின் ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வைத்திருக்கிறார். ஆனால் அதை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் மீனா இருப்பதால் அதனை நினைத்து ரொம்ப வருத்தப்படுகின்றார். ஏனென்றால் கோவிலில் பார்த்த அப்பா ஏற்கனவே மீனாவை திட்டி அனுப்பியதால் திரும்பவும் நேரடியாக பார்க்க தயக்கத்துடன் மீனா மனதுக்குள்ளே வருத்தப்பட்டு வருகிறார். இதை தெரிந்து கொண்ட செந்தில் அந்த கிஃப்டை எடுத்துட்டு வந்து, இதை நீ ஆசையாக உங்க அப்பாவுக்காகத்தானே வாங்கி வைத்திருக்கிறாய், அதை போய் கொடுத்துட்டு வருவோம் என்று கூப்பிடுகிறார். அதற்கு மீனா வேண்டாம், தேவையில்லாமல் பிரச்சனை வரும் என்று சொல்லிய நிலையில் செந்தில் எதுனாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்று மீனாவை அவருடைய அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறார். அங்கே போனது மீனா அந்த கிஃப்டை கொண்டு வீட்டுக்குள் நுழைகிறார். இது என்னுடைய பர்த்டே கிஃப்ட், அதை கொடுத்துட்டு போகலாம் என்றுதான் வந்தேன் என கொடுக்கிறார். அதை வாங்கியது மீனாவின் அப்பா இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்று தூக்கி எறிந்து வீட்டை விட்டு வெளியே போ என்று மீனாவை அவமானப்படுத்துகிறார். இதை நினைத்து செந்திலிடம் அழுது கொண்டே மீனா வருகிறார். உடனே செந்தில் கதிரிடம், என்னை கல்யாணம் பண்ணின ஒரே காரணத்துக்காக மீனா இந்த காரணத்தை கொண்டும் அழக்கூடாது, இனி மீனாவின் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாது. மீனாவின் அப்பா ஆசை அவருக்கு மருமகனாக வருபவர் கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்றுதானே, அந்த ஆசையை நிறைவேற்றும் விதமாக நான் படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறேன் என்று கெத்தாக கதிரிடம் சொல்கிறார். இதை கேட்டதும் கதிர் அதிர்ச்சியில் ஆனந்தப்படுகிறார். செந்திலின் முடிவை தெரிந்து கொண்ட மீனா சந்தோஷத்தில் செந்திலை அரவணைத்து ஆனந்தப்பட்டுக் கொள்கிறார். அந்த வகையில் ஏற்கனவே சரவணன் பாண்டியனிடம் வேலை பார்க்காமல் தனியாக வேலை பார்க்கிறார். அதே மாதிரி கதிரும் பாண்டியன் கடையில் வேலையை பார்க்காமல் படித்துக் கொண்டு வேறு வேலையை சுய கௌரவத்துடன் பார்த்து வருகிறார். அந்த வகையில் தற்போது செந்திலும் படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிவிட்டால் பாண்டியனின் அடிமையிலிருந்து செந்தில் தப்பித்துக் கொள்வார். அத்துடன் தனியாக இருக்கும் பொழுதுதான் பிள்ளைகளுடைய அருமை புரிந்து கொண்டு ஒட்டுமொத்த ஆணவத்துக்கும் அடங்கி போவார். கடைசியில காத்திருந்த மீனாவுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி செந்தில் சுய கௌரவத்துடன் யோசிக்கும் விதமாக கதை சுவாரஸ்யமாக அமைந்து வருகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.